முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் அறுபத்தி ஒன்பது, சீவன சத்துருக அப்படின்னு துவங்குகிற பாடல். இந்த பாடல்ல அருணகிரிநாதர் நமக்கு ஜீவன் என்பது என்ன, சிவன் என்பது என்ன, ஜீவன் என்பது அசத்து, சிவன் என்பது சத்து. இந்த சத்தை உணர்வதற்கு இந்த அசத்து இந்த உடம்பை விட்டு பக்தி பண்ணுவதே சத்தை அடையும் வழி, சிவனை அடையும் வழி என்று நான்கு வரிகளில் ரொம்ப அழகாக குறிப்பிடுகிறார். இப்போ பாடலை பார்ப்போம். சீவன சத்துருகன்பார் பிறப்பற தேவர் உய்ய சீவன சத்துருமிக்குமெய்யோன் கையில் சேர்த்த செவ்வேள் சீவன சத்துரு செய்யான் மருக எனாதிடையே சீவன சத்துரு வெய்தி எய்தா பழி சிந்திப்பதே. இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தோம் என்றால் சீவன சத்துருகன்பார் பிறப்பற அப்படின்னு இருக்கிறத ஜீவன் அசத்து உருகு அன்பால் பிறப்பு அற தேவர் உய்ய சீவன் அசத்துன்னு இருக்கு, அதை வந்து அஜத்துன்னு போட்டுக்கணும். சீவன் அஜத்து உரிமிக்கும் மெய்யோன் கையில் சேர்ந்த செவ்வேள். சீ வனசத்து, சீ வனசத்துங்கிறத ஸ்ரீ வனஜத்து உரு செய்யாள் மருக எனாது இடையே சீவன் அசத்து உரு எய்தி எய்தா பழி சிந்திப்பதே. இப்போ பாடலோட வரிகளுக்கு பொருள் பார்ப்போம். சீவன் அசத்து உருகு அன்பால் பிறப்பு அற தேவர் உய்ய. சீவன், சீவன்னா இந்த பிராணன் ஜீவன், அசத்து அசத்துனா சத்து இல்லாதது. சைவ சித்தாந்தத்தில் சத்து அசத்துன்னு பிரிக்கிறோம். சத்து என்பது எப்பொழுதும் எந்தவித மாற்றமும் இல்லாமல் எக்காலத்திலும் ஒரே தன்மையுடையதாக இருப்பது சத்து. அசத்து என்பது அழியக்கூடியது. அது தோன்றல், வளர்தல், நிற்றல், அழிதல், தேய்தல் ஆகிய மாற்றங்களுக்கு உட்பட்டது. அது மும்மலங்களால் இந்த மாற்றங்களுக்கு உட்பட்டு நம் கருவிகளால் அறியப்பெறும் பொருட்கள் ஆனதுனால அது வந்து அசத்து. கருவிகளால் அறியப்படாத பொருள் சத்து, அது சிவன். இந்திரியங்களால் அறியப்படுகின்ற எல்லாவற்றையும் அனுபவிக்கின்ற தன்மை உடையது அசத்து, அது ஜீவன். சீவன் அசத்து உருகு அன்பால் பிறப்பு அற. இந்த பிராணன் உடல்ல இருக்கிற போது அதனுடைய பிறப்பு அழிய வேண்டும் என்று சொன்னால் பிறப்பு அற சத்து எது என்று தெரிந்து கொண்டு இந்த ஜென்மம் ஒழியும்படி அது எதனால முடியும்? உருகு அன்பால், நெஞ்சை உருக வைக்கும் பக்தியினால மாத்திரமே அது சாத்தியம். ஆகையினால ஜீவன் அசத்து உருகு அன்பால் பிறப்பு அற. இந்த பிராணனுக்கு ஜீவனுக்கு நித்திய தன்மையும் மாறுபடாத தன்மையும் இல்லாததனால, அது சத்தாக இல்லாமல் இருப்பதால பிராணனும் உடலும் சேர்ந்திருக்கும் போது நெஞ்சை உருக வைக்கும் பக்தியால் சத்து எது என்று தெரிந்து கொண்டு இந்த ஜென்மம் ஒழியும்படி தேவர் உய்ய, தேவர்கள் பிழைக்கும்படியாக, தேவர்கள் கடைத்தேறும்படியாக, அதாவது இந்த ஜீவனுடைய பிறப்பு அரும்படி பக்தியால் மாத்திரமே அது சாத்தியம் என்று உணரச் செய்வதும் தேவர்களை சிறை விடுத்ததும் முருகன் குமாரக்கடவுள். அவன் ஆட்டு வாகனத்தை உடைய அக்னி பகவானால் சிவபெருமான் கொடுத்த அக்னி பொறிகளை சுமந்து வந்தவன், அதுவே குமாரக்கடவுளாக தோன்றியவன். இதை தான் இந்த வரிகளில் சொல்றார். அசத்து உரிமைக்கும் மெய்யோன். அசத்துங்கிறத வந்து இந்த இடத்துல அஜத்துன்னு படிக்கணும். சீவன், சீவன்னா எல்லா ஜீவராசிகளுக்கும் மூல காரணமாக இருக்கின்றவன் அது சிவபெருமான். அந்த சிவபெருமானால் அஜத்து ஆட்டு வாகனம் உடைய உருமிக்கும் மெய்யோன், மிகவும் உஷ்ணமுடைய உடலை உடைய அக்னி பகவான் கையில் சேர்ந்த செவ்வேள், கரத்தில் கொடுக்கப்பட்ட குமார கடவுளே. சிவபெருமானால சிவபெருமான் கண்களில் இருந்து தோன்றிய தீப்பொறிகளை அக்னி பகவான் தானே கையில ஏந்தி சரவண பொய்கையில கொண்டு விட்டான். அதை தான் இங்க சொல்றார். சீவன் சகல ஜீவ ஜீவராசிகளுக்கும் ஆதி காரணமாக இருக்கின்ற சிவபெருமானால் அசத்து உரிமைக்கும் மெய்யோன், ஆட்டு வாகனமுடைய உஷ்ணம் உடைய உடம்பை உடைய அக்னி தேவன் கையில் சேர்ந்த செவ்வேள், அவன் கரத்தில் தாங்கிய குமார கடவுளே. ஸ்ரீ வனசத்து உருச்செய்யாள் மருக. இந்த ஸ்ரீங்கிறத வந்து ஸ்ரீன்னு படிக்கணும். ஸ்ரீன தெய்வத்தன்மை வாய்ந்த, வனசத்து வனஜத்து தாமரையை இருப்பிடமாக கொண்ட உருச்செய்யாள் சிவந்த மேனியை உடைய உருவமுடையவள், அது மகாலட்சுமி. ஸ்ரீ வனஜத்து உருச்செய்யாள் மருக, அந்த மகாலட்சுமியுடைய மருமகனே. எனாது இடையே ஜீவன் அசத்து உரு எய்தி எய்தா பழி சிந்திப்பதே அவமே. குமார கடவுளே, அக்னி பகவானால் தாங்கப்பட்டு வந்த முருகப்பெருமானே, நீ தேவர்களுடைய துன்பத்தை நீக்கியவன். அதே போல இந்த பிறப்பு தீர்ந்து போகும்படியாக அழியும்படியாக ஜீவன்களுக்கு சத்து எது என்று அறிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடிய குமார கடவுளே, என்றெல்லாம் தியானிக்காமல், எனாது என்றால் என்றெல்லாம் தியானிக்காமல், இடையே ஜீவன் அசத்து. இடையே, இடையேன்னா இந்த இடத்துல ஒரு பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையே ஜீவன். அந்த ஜீவன் என்ன ஆகிறது, அதுக்கு வந்து ஒரு தேகம் கிடைக்கிறது. அந்த தேகத்தில் அந்த ஜீவன் இருக்கு, உயிர் இருக்கு. ஆகையினால அந்த ஜீவனானது ஒரு பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடு நடுவே உரு அசத்து உரு, அசத்துனா ஜடம், அந்த இந்த அசத்துனாக்க அழியக்கூடியது. உரு மலபாண்டமாகிய இந்த தேகத்தை எய்தி ஒரு பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவே இந்த ஜீவனானது ஒரு உடலில் இருந்து சத்தாகிய பரமாத்மாவை தெரிந்து கொள்ளாமல், அது சத்தானது பரமாத்மா என்றும் அசத்தானது ஜீவாத்மா என்றும் புரிந்து கொள்ளாமல் எய்தா பழி சிந்திப்பது அவமே. தன்னுடைய காலத்தை வீணாக செலவழிக்கிறது. எய்தா பழி சிந்திப்பது, இதயம் எவ்வாறு எப்பொழுதும் எண்ணிக்கொண்டிருக்கிறது. எது எய்தா பழி? இந்த வாழ்க்கையை பிழைப்பதற்கு, இந்த வாழ்க்கையை நடத்துவதற்கு பிழைப்பதற்கான வழிகளை மாத்திரம் நினைத்து கொண்டு எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருக்கிறது. இந்த சத்து அசத்து என்பது என்ன, அதிலிருந்து இந்த பிறப்பிலிருந்து விடுபடுவது எப்படி, பக்தி செய்வது எப்படி என்றெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் தன்னுடைய காலத்தை வீணே செலுத்தி வருகிறது, வீணாக்கி வருகிறது. அவ்வாறு இல்லாமல் அன்பினால் உன்னை துதிப்பதற்கு தேவர்களை காத்த குமாரனே எனக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு இந்த பாடல்ல கேட்கிறார். முருகாச்சரணம்.